ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து விஜய் கழுத்தில் தாலி கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வீராவும் மாறனும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த மண்டபத்தில் என்ன வேலை இருக்குது, வா பிருந்தா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து பிருந்தாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ பிருந்தாவும் வந்து அழுதுகிட்டு இருக்கும் போதே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த கார்த்தி நல்லாவே இருக்க மாட்டான், என் பொண்ணோட வாழ்க்கையை இந்த மாதிரிக்கு நாசம் பண்ணிட்டான்னு, இவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படிங்கும்போது அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அம்மா நீ அப்படிலாம் சொல்லாதம்மா அப்படிங்கும்போது, பாத்தியாடா என்ன என் பொண்ணை மாதிரிக்கு ஒரு பொண்ணு உனக்கு கிடப்பாளா, அவள் இப்போ கூட உன்னை வந்து தப்பாக பேசுறதுக்கு அவள் அனுமதிக்க மாட்டேங்கிறா, ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையில இப்படி மண்ணை தூவி போட்டுட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிருந்தாவோட அம்மா வந்து கார்த்தியை விட்டு திட்டிக்கிட்டு அவங்க பிருந்தாவை அழைச்சிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு வீரா வந்து ரொம்பவே வேதனையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தியையும் அவங்க விஜயும் அழைச்சிக்கிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அப்போ வள்ளி வந்து அவங்க ரெண்டு பேரையும் வாசலில் நிற்க சொல்லவும் உடனே என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ஆராத்தி தான் எடுத்துகிட்டு வராங்க. ஆராத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆராத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தியும் விஜயும் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கண்மணி வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராவுக்கு கண்மணி மேலே தான் சந்தேகம் வருது, இவ தான் ஏதாவது செஞ்சுருக்கணுமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா பார்த்தோம்னா நேராக கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, இதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன வீரா நீ இந்த மாதிரிக்கு புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, உண்மையை சொல்ல போனா நான் இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் நான் தான் காரணம், ஆனால் விஜயோட நிலைமைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எனக்கே வந்து அதிர்ச்சியாக தான் இருந்துச்சுது, எனக்கோட வேலை வந்து கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் நான் பண்ணினேனே தவிர கார்த்தியும் விஜயும் சேர்த்து வைக்கிறதுக்காக நான் எதுவுமே செய்யலை, இது எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது, நீ திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவும் வந்து சந்தேகத்தோடு அங்கே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க கார்த்திக்கும் விஜய்க்கும் வந்து வள்ளி வந்து பாலும் பழமும் கொடுக்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் இது ஒன்று தான் வந்து குறவா இருக்குது அப்படிங்கும்போது, அப்படிலாம் சொல்லக்கூடாது கார்த்தி, இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயை வந்து அழைச்சிக்கிட்டு அவங்க வள்ளி வந்து ரூமுக்குள்ளே போக சொல்கிறாங்க கார்த்தியோட ரூமுக்கு. விஜயும் வந்து கார்த்தியோட ரூமுக்கு பயந்து பயந்து வராங்க. அப்போ கார்த்தி வந்து எரிச்சலோட இருக்கவும், என்ன கார்த்தி மச்சான் என் மேலே கோபத்தில் தானே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, உண்மையை சொல்லு விஜி, நான் இந்த மாதிரிக்கெல்லாம் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கவே இல்லை, நீ உண்மையை சொல்லி, நீ பொய் தானே சொல்லியிருக்கிற அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி மச்சான் என்னை பற்றி இப்படி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்லப்போனால் ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல வந்து பொய் சொல்லுவாளா என்ன அப்படின்னு உடனே விஜி வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க கார்த்தி மச்சான், என்கிட்ட நீங்கள் தப்பாக நடந்துக்கிட்டது உண்மைதான், உங்களுக்கு தண்ணி கொண்டுட்டு வந்தேன், அப்பந்தான் என்கிட்ட நீங்கள் இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லவும், ஆனால் கதவை வெளியே யார் தாழ்பால் போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜி வந்து ரொம்பவே வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கவும் கார்த்தி வந்து ஒரே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி நேராக மொட்டை மாடிக்கு வராங்க.
அங்கே வந்துக்கிட்டு அவங்க இதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே மாறன் வராங்க. என்ன கார்த்தி, எதுக்காக இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இப்போ கார்த்தி வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. பிருந்தாவுக்கு இப்படி நான் துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி கனவுல கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி இது நடந்துச்சுன்னு எனக்கு இன்னும் கூட புரியவே இல்லை. உண்மையிலேயே நான் தான் அப்படிலாம் பண்ணுனான்னு சொல்லிட்டு எனக்கே குழப்பமா இருக்கு அப்படிங்கும் போது அப்போ மாறன் சொல்றாங்க, நான் தான் உன்ட்ட படிச்சு படிச்சு சொன்னோம்லாடா நீ இந்த ட்ரிங்க்ஸை குடிக்காதுன்னு, ஆனா அதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கிறேல்ல, அதான் உன் ரூமில் போய் நீ குடிச்சிருக்கிறியே, விஜய் தான் எடுத்துக்கொண்டு காட்டினாளா அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, டே நான் அப்படிலாம் ஒண்ணுமே பண்ணலடா, உண்மையை சொல்ல போனா நீ வந்து அந்த ட்ரிங்க்ஸை குடிக்காதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நானும் ராகவும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது காஃபி கொண்டு நீ தான் எனக்கு கொடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தந்தாரு, அந்த காஃபியை குடிச்சதுன்னு தான் எனக்கு வந்து இந்த மாதிரிக்கு தூக்கமாக வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற, நான் உனக்கு காஃபி கொண்டு கொடுக்க சொன்னேன்னு அப்படிங்கும்போது ஆமா நீ தான் காஃபி கொடுத்து விட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எனக்கு தந்தாரு, அதனால தான் அந்த காஃபியை நான் குடித்தேன், அதுக்கப்புறமா தான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது அப்படிங்கவும் உடனே மாறன் சொல்றாங்க, நான் அப்படிலாம் கொடுக்க சொல்லவே இல்லை அப்படிங்கவும் என்ன மாறா சொல்ற அப்படின்னு கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா கார்த்தி, நான் உனக்கு காஃபிலாம் கொண்டு கொடுக்கவே சொல்லலை, சொல்ல போனாக்கி உன்னை குடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டோம்ல, அதுக்கு பிறகு நான் வேற வேலையை பார்க்க போயிட்டேன், இதெல்லாம் நான் பண்ணவே இல்லையே அப்படின்னு மாறன் சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீ கொடுக்கலன்னா அப்போ யாரோ தான் திட்டம் போட்டு என்னை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு சதி திட்டத்தில் என்னை வந்து இது பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்ற, இந்த விஷயத்தை பற்றி நீ அங்கே சொல்லவே இல்லைல்ல, இப்போ தானே சொல்ற அப்படிங்கும்போது நான் வந்து இது பெரிய விஷயமாவே எடுத்துக்கிடல, ஆனால் இப்போ தான் இதெல்லாம் வந்து எனக்கு தோணுது, அப்போ யாரோ வந்து என்ன இந்த மாதிரிக்கு சதி திட்டத்தில் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க, அது யாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரோடைய அதாவது சந்தேகமும் கண்மணி பக்கம் தான் திரும்புது. அப்போ வந்து உடனே மாறன் நினைக்கிறாங்க, கண்மணி அண்ணி தான் ஒருவேளை இதை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து நேராக கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணி எதுக்காக இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது என்ன மாறன் அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கண்மணி கேட்கவும் நீங்க உண்மையை சொல்லுங்க, அதாவது கார்த்திக்கு காஃபியை கொண்டு கொடுக்க சொன்னதா நான் சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் கொண்டு கொடுத்துருக்கிறாரு, ஆனா நான் அப்படி சொல்லவே இல்லை, அந்த காஃபியை குடிச்சதுக்கு அப்புறமா தான் கார்த்திக்கு ஒரு வித தூக்கம் வந்திருக்குது, அப்ப அது நீங்க தானே கொடுக்க சொல்லியிருப்பீங்க, இதெல்லாம் நீங்க தானே காரணம் அப்படின்னு கேட்கவும் இந்த கல்யாணத்தை நடத்த விடாம தடுக்கிறதுக்காக நீங்க தானே பண்ணினீங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கண்மணி வந்து அழுத ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாறா எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல எந்த தப்பு நடந்தாலும் சரிதான் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு வாரீங்களே, இது எல்லாத்துக்கும் நானா காரணம் அப்படின்னா அப்போ நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இங்க நிரூபிச்சு காட்டுங்க, ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும் அங்க ராகவ் வராங்க. ராகவ பார்த்ததுமே கண்மணி இன்னும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கண்மணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னங்க கார்த்திக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க தம்பி என் மேல பழிய சுமத்திட்டு இருக்கிறாங்க, நான் என்னங்க பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கண்மணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஆதாரம் இருந்தா நீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட கேட்கவும் மாறனுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ராகவ் வந்து மாறனை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் கண்மணி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்களே, அங்க கார்த்தி பண்ணின தப்புக்கு இவளுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு ராகவ் வந்து மாறனை போட்டு திட்டவும், அப்ப மாறன் சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், உனக்கு இந்த வீட்டுல நடக்கிறது என்னன்னு தெரியாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு ராகவ் மாறன் சொல்றாங்க.